எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஸ்மால் பாஸ் வீட்டுக்குள் போகக்கூடிய ஆறு பேர் யார் அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஆறு பேர் அப்படிங்கிறவங்க கேப்டன் வந்து முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட்டில் யார் யாரெல்லாம் போக போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த டெசிஷனாக இருக்கும். ஏன்னா டிக்கெட் ஃபினாலே இருக்கிறதுனால எல்லாருமே வந்து டாஸ்கில் வந்து ரொம்ப குறிப்பாக ஆடிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் எதுவும் இருக்காது. ஸோ மொத்தமாக எல்லாரும் இருப்பாங்க. போய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிக்கெட்டு ஃபினாலே வந்து பண்ணுவோம், அது போக யாருனாலும் சமைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வரும் எனக்கு தெரிஞ்சு. சரியா? ஏன்னா கேப்டன் இந்த வாரம் கடைசி, இதுக்கு மேலே கேப்டன் கிடையாது. இந்த வாரம் மட்டும்தான், வரக்கூடிய வாரங்களில் தான் கேப்டன்சி இருக்கும். அதுக்கு மேலே கேப்டன்சி வந்து கண்டிப்பாக இருக்காது. ஓகேங்களா? ஸோ அது முடிஞ்ச பிறகு இந்த பிக் பாஸ் ஸ்மால் பாஸ் கான்செப்டையும் வந்து இன்னும் ரெண்டு வாரம், இன்னும் மேக்ஸிமம் இந்த ரெண்டு வாரம் தான், லாஸ்ட் வாரம் கண்டிப்பாக இருக்காது, முடிஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாரும் கிளம்பிடுவாங்க அப்படின்றதுனால இன்னும் மிஞ்சி போனால் இந்த ஒரு வாரம் மட்டும்தான் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமே டிக்கெட்டு ஃபினால் இருக்கிறதுனால யாருனாலும் நீங்கள் சமைச்சிக்கலாம். சும்மா நம்ம வீடை வந்து பிரிப்பாங்க தெரியுமா, ஒரு வட்டம் ஸ்மால் பாஸ் இல்லாமல் ஒன்று பண்ணாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து வச்சுக்கிட்டு குக்கிங் டீம் மட்டும் ஒரு நாலு பேர் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு பாத்ரூம் கிளீனிங் அந்த மாதிரி பிரிச்சுப்பாங்க. ஏன்னா இப்போ பத்து பேர் தான் இருக்காங்க, சரவண நினைக்கிறவங்க வந்து வெளியே போயிட்டார் அப்படிங்கிறதுனால பத்து பேருக்குள்ளே எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ ஆனால் ஆறு பேரை கன்ஃபார்மாக நீங்கள் உள்ளே போய் சமைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட இந்த துடைக்க போகுது யார், கழுவ போகுது யார், எதுவுமே இந்த வாரம் வந்து இருக்காது. ஸோ ஸ்மால் பாஸ் கான்செப்ட் அப்படிங்கிறது இந்த வாரம் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படியே இருந்தாலும் சமைக்கிற டீமு, இந்த மாதிரி க்ளீனிங் டீம் இந்த மாதிரி வந்து பிரித்து விட்ருவாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிரும். சரிங்களா? ஸோ கேப்டன் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இல்லைப்பா ஸ்மால் பாஸ் வீடு கான்செப்ட் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னா ஸோ கேப்டன் யார் அப்படிங்கிறது தெரில. அதுக்கு வந்து கண்டிப்பாக திங்கக்கிழமை டாஸ்க் இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி எபிசோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து முடிவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மேக்ஸிமம் டிசைட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஸ்மால் பாஸில் விருப்பப்பட்டு போகிறவங்க தான் வந்து முதல் வந்து கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கா நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி விருப்பப்பட்டு போகக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் தான். ஸோ தினேஷ் பொறுத்த வரைக்கும் நான் ஸ்மால் பாஸை சமையல்காரனாகவே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரூக்கிங்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாரு. ஸோ அவர் போவார் இந்த வட்டம். விசித்ரா அவர்கள் அவங்க போன வாரமே கேட்டாங்க, இந்த வாரம் வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி அவங்க ரெண்டு பேர் போனாங்கன்னா ஏற்கனவே ரெண்டு பேரும் கொஞ்சம் வாய்க்கா தகராறு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இந்த சைடு இந்த சைடு வந்து வந்துப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அது மட்டும் இல்லாமல் மணி ரவினா ஏற்கனவே கண்டிப்பாக பிரிஞ்சே போகணும் அப்படின்ற அந்த ஒரு கட்டாயத்தில் இருக்குன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. ம் மாயா பூர்ணிமா எப்பயும் போல் ஒன்று இந்த சைடு சேர்ந்துருப்பாங்க, இல்லை அந்த சைடு சேர்ந்துருப்பாங்க, நாங்கள் சேர்ந்து தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேட்டர்னில் வந்து வருவாங்க. சரியா? நிக்சன் வந்து உள்ளே போனவன் இந்த வட்டம் வந்து பிக் பாஸ்க்குள்ளே வந்துருவான், ஸ்மால் பாஸ்க்குள்ளே போக மாட்டான். சரியா? ஸ்மால் பாஸ்க்குள்ளே போகக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விசித்ரா உள்ளே இருக்கும்.
அர்ச்சனா அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா அர்ச்சனா வந்து அந்த இடம் போனால் தான் கொஞ்சம் வைப் வந்து கிரியேட் ஆகுது, சண்டை போடுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? அது மட்டும் இல்லாமல் மணி இந்த வட்டம் இந்த சைடு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ரவீனா இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வேறு யார் இருக்கா? அர்ச்சனா விசித்ரா தான். அர்ச்சனா விசித்ரா இந்த வட்டம் சேர்ந்து பயணிக்க போகிறாங்களா இல்லை தனித்தனியாக பயணிக்க போகிறாங்களா அப்படிங்கிறது நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரிங்களா? ஆனால் போன வட்டம் ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்தாங்க, இந்த வட்டம் சேர்ந்துருந்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கான்டெக்ஸ்ட். ஓகேவா? இது ஒரு குரூப். ஸோ மாயா பூர்ணிமா வழக்கம் போல் எந்த சைடு இருந்தாலும் அவங்க வந்து மேஜராக வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து தெரிய போகுது. மணி ரவீனா கண்டிப்பாக பிரிஞ்சு தான் இருப்பாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் வேறு யார் இருக்கா? விஜய் வர்மா, நிக்சன். ஸோ நிக்சனும் விஜய் வர்மா இந்த சைடு இருந்தாங்க, இந்த சைடு இப்போ இந்த சைடு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த சைடு வந்து ஸ்மால் பாஸில் விசித்ரா, அர்ச்சனா, தினேஷ், நிக்சன் கிடையாது, மணி வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, விஷ்ணு, இந்த ஐந்து பேர் ஸ்மால் பாஸில் வந்துடுவாங்க. அது போக இன்னும் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ளே இருந்தவங்களில் ஒருத்தவங்க வந்து ரீட்டைன் ஆவாங்க அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ மேபி மாயா பூர்ணிமால யாராவது உள்ளே வரலாம். ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அந்த கான்செப்ட் வந்து இருக்காதுன்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. அப்படி இருந்தாலும் இந்த நான் சொன்ன ஆறு பேர் அப்படின்ற கான்செப்ட் தான். ஸோ இதையோட இந்த வாரத்தோட எப்படியும் ஸ்மால் பாஸ் முடிஞ்சிடுங்க. அடுத்த வாரம் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா ரெண்டு எலெக்ஷன் அடுத்த வாரம் இருக்கும். இந்த வாரம் எண்டில் ரெண்டு போயிடுச்சுன்னா எட்டாயிரம். ஸோ எட்டில் ஆறு பேர் அங்கே போட்டு இங்கே ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா கடுப்பாக இருக்கும். அதனால் அந்த கான்செப்டே மூடிடுவாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். சரியா? மீண்டும் சந்திப்போம்.